யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எனக்கு அருமையான தேவஜனமே, தாயின் போதகத்தை தள்ளுகிறவர்களா, தந்தையின் கற்பனைகளை கை கொள்ளாதவர்களா? ஒரு விசை சிந்தித்து பாருங்கள். வேதவசனம் என்ன சொல்கிறது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வேதத்தின் மூலம் என்ன தெரியப்படுத்துகிறார் என்பதை பார்க்கும் பொழுது சொல்லுகிறார், என் மகனே உன் தகப்பன் கற்பனையை கைக்கொள், தாயின் போதகத்தை தள்ளாதே என்று. எனக்கு அருமையான தேவஜனமே, தாய் முதிர்ந்த வயது வரும்பொழுது நாம் ஏளனம் பல்லாதபடிக்கு தகப்பனையும் தாயையும் நாம் எந்த அளவுக்கு கனம் பண்ணுகிறோமோ, தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுகிறவனுடைய ஆயுசு நாட்கள் ஆமென் அதிகமாகும் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இதை கேட்கிற யாராயிருந்தாலும் சரி, தகப்பனையும் தாயையும் மதியுங்கள். தகப்பனுக்குடைய கற்பனைகளை கை கொண்டு தாயின் போதகத்தை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.